Nimmathi property management. Contact 7667008999.
MRL Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots ECR. மாதம் 10,000 வரை assured rental income. Life time free stay at resort. 30க்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call 9962888888.
4th Estate Tamil நேயர்களுக்கு வணக்கம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கி நம்ம தலையங்கம் நிகழ்ச்சியில் vijay அவர்களுடைய கட்சி தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு வருகின்ற செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி அப்படின்னு வந்து தெரிய வந்திருக்கிறது. அந்த மாநாடு தொடர்பான சில தகவல்களை பகிர்ந்து கொள்ளலாம் தான் இந்த தலையங்கம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே பயணிக்கலாம். அது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சியை பிப்ரவரி மாதம் அறிவித்து அதன் பிறகு கொஞ்சம் டைம் எடுத்து கடந்த ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா கட்சியினுடைய கொடியை அறிமுகப்படுத்தினார், கட்சியினுடைய பாடலை அறிமுகப்படுத்தினார். அதன் பிறகு அந்த கொடியை பற்றிய வரலாறை, கொடியை பற்றின விஷயங்களெல்லாம் நீங்கள் கேட்கணும்னு ஆர்வமாக இருப்பீங்க, அதை நான் உங்களுக்கு வருகின்ற மாநாட்டில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி செப்டம்பர் மாதம் ஒரு மாநாடு இருக்குன்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. செப்டம்பர் 17 அவர் வைக்கணும், ஏன்னா செப்டம்பர் 17 மரியாதைக்குரிய பெரியார் அவர்களுடைய பிறந்த நாள், அன்னைக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அவருக்கு வந்து பேசியிருந்தாங்க, அறிவுரை சொல்லியிருந்தாங்க. எதிர்பார்த்தாங்க, சில பேர் இப்படி வைப்பாங்களோ அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் செப்டம்பர் 22 வைப்பாருங்க. ஏன்னா வரிசையாக பாருங்கள், 22லே தான் அவருடைய விஷயங்கள்லாம் வருது. ஏன்னா அவருடைய பிறந்த நாள் ஜூன் 22, அவர் அதெல்லாம் பார்த்து தான் வைப்பார் அப்படின்னு வந்து ஒரு பேசுபொருள் இருந்துச்சு. இப்போது அதுவும் அடிபட்டு செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு தான் அவர் வைக்க போகிறாருன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த செப்டம்பர் 23 அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எங்கே வைக்க போகிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து கிடச்சிருக்குது. ஏன்னா இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவர்கள் விழுப்புரம் மாவட்டத்தினுடைய காவல்துறை அலுவலகத்துக்கு போய் அங்கே இருக்கிற ஏடிஎஸ்பியை பார்த்து அவங்கள்ட்ட அனுமதி கேட்டு கடிதம் கொடுத்துருக்கிறார். ஏற்கனவே இவங்க திருச்சி சம்திங் சில இடங்களை வந்து பார்த்து அந்த இடங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான அனுமதி கிடைக்கலையா அல்லது அது அவங்களுக்கு செட் ஆகலையா அவங்க கொடுக்கலையா அப்படிங்கிறது தெரியல. அவங்களாம் எங்களுக்கு தடையை போட்டுக்கிட்டே இருக்காங்க, எங்களுக்கு தடையாகவே இருந்துக்கிட்டு இருக்குங்க அப்படின்னு அவங்களோட ஸ்போக்ஸ் பர்சன்ஸ் அங்கங்கே சில இடங்களில் பேசுனதை பார்க்க முடிந்தது. தற்போது விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் தான் அந்த மாநாடு நடத்தப்பட போவது உறுதி அப்படிங்கிற மாதிரி செய்திகள் வந்திருக்கிறது. எனவே அந்த அடிப்படையில் பார்க்கும்போது விக்கிரவாண்டி ஏன் அவங்க சூஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் கொஸ்டினாக இருக்குது. விக்கிரவாண்டி அப்படிங்கிறது சமீபத்தில் நடந்து முடிந்த இடைத்தேர்தல், அங்கே தான் வந்து அன்னியூர் சிவா வெற்றி பெற்றார் திமுக சார்பில். பாமகவும் தோல்வி அடைஞ்சது, நாம் தமிழர் கட்சியும் தோல்வி அடைஞ்சது, அதிமுக போட்டியிடவே இல்லை. ஸோ ஒரு ஏற்கனவே லைம் லைட்டில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி தான் விக்கிரவாண்டின்னு சொல்லலாம். அந்த விக்கிரவாண்டியில் ஏன் போடுறாரு, அதுக்கு நிறைய காரணங்களை வந்து கட்சிக்காரங்க வந்து சொல்கிறாங்க. ஒன்று, முதல்ல என்னென்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு பார்ப்போம். அந்த கடிதத்தில் என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னா, நாங்கள் செப்டம்பர் மாதம் 23ஆம் தேதி மாநாடு நடத்த போகிறோம். இந்த மாநாட்டுக்கு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் பேருக்கு மேலே வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க கேட்டிருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 150 ஏக்கருக்கு நியர்லி வருது. 150 ஏக்கருக்கு பரப்பளவில் நடத்த போகிறோன்னு சொல்கிறாங்க. வாகனங்கள் நிறுத்துவதற்கே அவங்க தனித்தனியாக பல இடங்களை வந்து கேட்டிருக்கிறாங்க. ஏன்னா தமிழ்நாடு மாநிலம் முழுக்க அங்கங்கேருந்து வருவாங்க, ரசிகர்கள் வருவாங்க, ஒரு தொண்டர்கள் வருவாங்க. அப்படி வரும்போது அதையும் தாண்டி பொதுமக்கள் கூட வருவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, vijay வந்து ஒரு தமிழ்நாடு அறிந்த, இந்தியா அறிந்த ஒரு உச்ச நட்சத்திரமாக இருக்கிறார், திரை நட்சத்திரமாக இருக்கிறார். அந்த காரணமாக யார் வேண்டுமானாலும் வருவாங்க, மற்ற கட்சிகளை தவிர. அப்படி இருக்கும்போது வாகனங்கள் நிறுத்துவதற்காகவே பல இடங்களை வந்து அவங்க சூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதற்குனே பல சில ஏக்கர்களை ஒதுக்கி இருக்கிறாங்க. ஒரு 20 ஏக்கர், 30 ஏக்கர், 40 ஏக்கர் அப்படின்னு வாகனங்கள் நிறுத்துவதற்காகவே பெரிய பெரிய கனரக வாகனங்கள் பேருந்தில் வருவாங்க, அப்புறம் மகிழுந்தில் வருவாங்க, தானியில் வருவாங்க, இருசக்கர வாகனங்களில் வருவாங்க. இப்படிலாம் வர்றவங்களெல்லாம் நிறுத்துவதற்காகவே பல இடங்களை வந்து ஏற்பாடு பண்ணியிருப்பாங்க. இது ஒரு பக்கம் வந்து இருந்துகிட்டு இருக்கும். அதே சமயம் மாநாடு நடப்பதற்கு அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட ஏரியா இருக்கும். அந்த பர்டிகுலர் ஏரியாவில் எவ்வளவு பேர் அமர முடியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை கேட்கும்போது, எப்படியும் நாங்கள் வந்து சார் தமிழ்நாடு முழுக்க ஒரு 5 லட்சம் பேராக திரண்டுருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும். இப்படியாக இந்த மாநாட்டுக்கான வேலைகளை வந்து ஆரம்பிக்க போகிறதா தெரியுது. ஏன் விக்கிரவாண்டியை சூஸ் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சில கேள்விகளை கேட்கும்போது பலவிதமான காரணங்களை சொல்கிறாங்க. ஒன்று, விக்கிரவாண்டி வந்து பார்த்தீங்கன்னா vijay அவர்களுடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி அங்கே வந்து கொஞ்சம் கட்டமைப்பு ரீதியாக கொஞ்சம் வலிமையாக இருக்கிறதா சொல்கிறாங்க. இங்கே வந்து நாங்கள் லோக்கலில் நிறைய வேலைகள் பண்ணியிருக்கிறோம். விலையில்லா மருந்தகம், விருந்தகம், அதன் பிறகு வந்து மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்குறது, புத்தகங்கள் வழங்குறது, இந்த மாதிரி வேலைகள் ரொம்ப நாளாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். எனவே இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா vijay மற்றும் கட்சி பற்றிய கட்சி நிர்வாகிகள் இருப்பாங்க இல்லையா, ஒரு மாவட்ட செயலாளர் இருப்பார், ஒரு ஒன்றிய செயலாளர் இருப்பார், இந்த மாதிரி இருப்பாங்க இல்லையா. இந்த கட்சி நிர்வாகிகள் எல்லாம் மக்களோட கொஞ்சம் நெருக்கமாக இருக்கிற ஆட்களாக அங்கே இருக்கிறாங்க. இது ஒரு பாயிண்ட். கட்டமைப்பு ரீதியாக கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்களாமா. இரண்டாவது, விக்கிரவாண்டி தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரிக்கு ரொம்ப பக்கத்தில் அருகாமையில் அருகிலேயே இருக்குது. எனவே பொதுச் செயலாளர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப இலகுவாக வந்து இந்த வேலைகளெல்லாம் கவனிப்பதற்கு ஏதுவானதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்களாமா. மூன்றாவதாக ஒரு சென்டிமெண்டல் அட்டாச்மெண்ட் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா முத முதல்ல அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு அவருடைய சிலைக்கு வந்து மரியாதை செலுத்தும் விதமாக விழுப்புரம் விக்கிரவாண்டில தான் முத முதல்ல ஆரம்பித்தாங்க. ஒரு கட்சி எப்படி வந்து ஒரு கூட்டத்தை கூட்டி கொண்டு போவாங்களோ அப்படி நாங்கள் வந்து முத முதல்ல கட்சி பேர் அறிவிக்காத போதே பண்ணியிருக்கிறோம். எனவே அந்த இடத்துல இருந்து திருப்பி நம்ம இந்த கட்சியினுடைய மாநாட்டையே துவங்குவோம் அப்படிங்கிற அந்த பார்வையும் எங்களுக்கு இருக்குது இப்படின்னு பலவிதமான காரணங்களை வந்து அடுக்கடுக்காக சொல்கிறாங்க கட்சியினுடைய தொண்டர்கள் விக்கிரவாண்டி செலக்ட் பண்ணதுக்கான காரணம்னு. ஆனால் இன்னொரு பக்கம் மதுரையில் வச்சிருக்கலாம், திருச்சியில் வச்சிருக்கலாம், சேலத்தில் வைக்கலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு சென்டரான சில பிளேசஸ்ன்னு சொல்லலாம். அதே சமயம் ரொம்ப முக்கியமான இடங்கள்னு சொல்லலாம். அங்கெல்லாம் வச்சோம்னா எல்லா பகுதியிலிருந்து ரொம்ப ஈஸியாக வரலாம். ஆனால் விக்கிரவாண்டி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சைட்லேருந்து ஒரு இன்னொரு முனைக்கு வரா மாதிரியான ஒரு இடம். அப்படி இருக்கும்போது போக்குவரத்து நெரிசல் எப்படி வந்து கையாள போகிறது தமிழ்நாடு அரசு, எப்படி பாதுகாப்பு வந்து வழங்க போகிறாங்க, இவங்கெல்லாம் எப்படி வந்து கழிப்பறை வசதி, குடிநீர் வசதி, உணவு இதெல்லாம் எப்படி ஏற்பாடு பண்ண போகிறாங்க, இதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. ஏன் அப்படின்னா ஒரு கட்சியினுடைய தலைவர் வராங்க அப்படின்னா அந்த கட்சிக்கு வரக்கூடியவங்க எல்லாருமே கட்சிக்காரங்களாக இருப்பாங்க. கட்சிக்கு நீ ஒரு தொகுதியில் இத்தனை பேரை கூட்டிட்டு வரணும் அப்படிங்கிற தலைமையை சொல்லி அனுப்புவாங்க. அவ்வளோ பேரை கூட்டிகிட்டு வரணும். ரீசெண்டாக பார்த்த ஒரு பெரிய கூட்டம்னா அது வந்து திருச்சி சிறுகனூரில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட்டிய கூட்டம், மிக பிரம்மாண்டமான கூட்டம், நிறைய மக்கள் வந்திருந்தாங்க. அது ரொம்ப நேர்த்தியாக நடத்தியிருப்பாங்க அவங்க. அந்த கூட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா உணவுலாம் வந்து அவங்க கொடுக்கல, உணவு கொண்டு வந்துடணும்னு சொன்னார், சாப்பிட்டு வந்துடணும்னு சொன்னார். ரொம்ப டீசெண்டாக நடந்திருக்கும் அந்த கூட்டம். அந்த கூட்டம் வந்து பெரிய கூட்டம். அதே போல் சேலத்தில் திமுக சார்பாக இளைஞரணி மாநாடு ஒன்று நடத்தினாங்க. அதுவும் வந்து ஒரு பெரிய கூட்டம். அதெல்லாம் சரியான ஒரு கூட்டம். முத்துசாமி, அது மட்டும் வெள்ளக்கோயில் சாமிநாதன் இவங்களெல்லாம் இவங்களுடைய முயற்சியில் நடைபெற்ற ஒருங்கிணைப்பு நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம். ஸோ அந்த கூட்டத்தை நம்ம வந்து குறைத்து மதிப்பிடக்கூடாது. ஸோ அப்படியாக ஒரு பெரிய பெரிய கூட்டத்தை கூட்டக்கூடிய பொறுப்புகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு கட்சியிலையும் மாவட்ட செயலாளர்களுக்கு கையில் கொடுத்துருவாங்க, அந்த பொறுப்பு அமைச்சர்கள்ட்ட கொடுப்பாங்க. இப்படியாக நடக்கும். இது வந்து யதார்த்தமான ஒரு விஷயம். ஆனால் vijay போன்ற ஒரு ஃபெமிலியர் ஃபேஸ், ஒரு ஃபேமஸான ஒரு ஃபேஸு, பப்ளிக் ஃபிகர், அவர் எல்லாருக்குமே தெரியும், குழந்தையிலேருந்து பெரியவங்களுக்கு தெரியும் அப்படின்னும் போது காமன் மேன் வந்து பார்க்க விருப்பப்படுவாங்க, வருவாங்க, வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்படி பொதுமக்களும் அவங்க வந்து குவியிறாங்க அல்லது பொதுமக்கள் வந்து பார்க்க விருப்பப்படுறாங்க அப்படின்னா அதை எப்படி வந்து போலீஸ் ஹேண்டில் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதும், கட்சிக்காரங்க எப்படி ரிசீவ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறதும் ரொம்ப ஒரு முக்கியமானது. சமீபத்தில் கூட சில இசை நிகழ்ச்சிகள் நடந்துனாங்க சில பேர், அதில் ஏற்பட்ட குளறுபடிகள், ஏற்பட்ட மக்களுக்கான இடைஞ்சல்கள்லாம் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் ரொம்ப தவிர்த்திருக்க வேண்டிய விவகாரங்கள். எனவே அப்படியாக எந்த விதமான அசம்பாவிதமும் சங்கடங்களும் இந்த மாநாட்டில் ஏற்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப குறிப்பாகவும் தெளிவாகவும் செயல்பட போகிறதா சொல்கிறாங்க தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள். மிக குறிப்பாக ஊடகங்களுக்குன்னு தனியாக ஒரு இடத்த ஒதுக்க போகிறதாகவும் சொல்கிறாங்க. அங்கே மட்டுமே ஊடகங்கள் வந்து இருந்து கவர் பண்ணுறதுக்கான எல்லா விதமான வழிவகைகளையும் ஏற்படுத்தி கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஒரு சீக்கிரட்டான ஒரு செய்தின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாநாட்டிலேயே முக்கியமான கட்சிகள்ல இருந்து முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்பிக்கள் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் எல்லாம் மாநாட்டு மேடையிலேயே எங்களுடைய தலைவர் vijay முன்னாடி தமிழக வெற்றி கழகத்தில் இணைய போறாங்க, அதற்கான வாய்ப்புகளும் இருக்கு, நீங்க பார்க்க தான் போறீங்கன்னு சொல்றாங்க தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள். அப்படின்னா அப்போ அது யாருங்கிற ஒரு கியூரியாசிட்டியை வந்து அது மேபி கொஞ்சம் அதிகப்படுத்தலாம். அதே சமயம் நடிகர்கள், மற்ற நடிகர்களை வந்து ரொம்ப அதிகமாக வரவழைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவுன்னு சொல்றாங்க. ஏன்னா இது வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு கட்சி நிகழ்வு. கட்சி நிகழ்வாக இருக்கும்போது கட்சியில் இணைந்து எந்த நடிகர்கள் பணியாற்ற போகிறாங்க, யாரெல்லாம் கூட இருக்க போகிறாங்கிறது ரெண்டாவது விஷயம். ரொம்ப ஃபெமிலியரான ஃபேஸஸ் நடிகர் நடிகைகள் யாராவது வந்து கட்சியில் சேர போகிறாங்களா தெரியாது. அப்போ அந்த மாநாட்டில் கட்சி தொடர்பான நிகழ்வாக மட்டும்தான் அது இருக்கணுமே தவிர ஒரு சினிமா நிகழ்வாக மாறிவிடக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப கூர்மையாக இருக்கிறதா சொல்கிறாங்க. கட்சியினுடைய பாடல் அப்படிங்கிறதையும் தாண்டி விஜயை வந்து ரொம்ப ரீச் பண்ண வச்ச பல திரை இசை பாடல்களையும் அங்கே இசைக்க போகிறதா வந்து சொல்கிறாங்க கட்சியினுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள். இன்னொரு பக்கம் vijay யாரெல்லாம் கூப்பிடுவார் அப்படிங்கிற மாதிரி கேட்டபோது vijay யாரையும் கூப்பிட மாட்டார், யாரும் வந்து கலந்துக்கவும் மாட்டாங்க. vijay அவருடைய கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள், அந்த கட்சியினுடைய தொண்டர்கள், அந்த கட்சியில் சேரவிருக்கக்கூடிய இணைந்து பணியாற்ற போகக்கூடிய தோழர்கள், இவங்க தான் இருப்பாங்களே தவிர மற்ற கட்சியினுடைய நிர்வாகிகள், மற்ற கட்சியினுடைய தலைவர்கள் இவங்களாம் இருப்பதற்கான வாய்ப்புகள் குறைவுன்னு சொல்கிறாங்க. காரணம் என்னன்னா, இந்த நிகழ்வு, இந்த மாநாடு அப்படிங்கிறது முழுமையாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாடு, தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிகழ்ச்சி, இப்படி தான் போகணும். அதற்கு அடுத்த ஒரு மாநாடு போடுறோம், ஒரு கூட்டம் போடுறோம், ஒரு உள்ளரங்க கூட்டம் போடுறோம், ஒரு வெளியில் ஒரு கூட்டம் போடுறோம் அப்படின்னா கூட, ஒரு கரண கூட்டம் போடுறோம், ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம் பண்ணுறோம்னா அந்த மாதிரியான இடங்கள்ல மற்ற கட்சி தலைவர்களை அழைத்து வைத்து பேசி அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரி சில காட்சிகளை காமிக்கலாம். ஆனால் இது கட்சியினுடைய தொண்டன் பார்க்கக்கூடிய முதல் மாநாடு அப்படிங்கிறதுனால வேற யாருக்கும் அழைப்பு போகாது. அப்படியே அழைக்கணும் அப்படின்னாலும் இந்த நிகழ்ச்சியில் அழைக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க கட்சியினுடைய நிர்வாகிகள். ஏன் அப்படின்னா அது வந்து ஒரு vijay சென்ட்ரிக்காக இருக்காதுன்னு நினைக்கிறாங்க. விஜயை மையப்படுத்தணும் ஒரு நிகழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால வேற யாரும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, வேற யாரும் வேண்டாம்னு நினைக்கிறாங்க. இதுவே வந்து ஒரு இதனுடைய வெளிப்பாடு நம்ம எடுத்துக்கலாம்னா, இன்னும் vijay வந்து ஒரு தனித்து போட்டியிடக்கூடிய சூழலுக்கு தான் அல்லது வாய்ப்புக்கு தான் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு வெளிப்பாடாக கூட இதை எடுத்துக்கலாம். அப்படி இதை பார்க்கணும். ஸோ இப்படியா விஜயனுடைய மாநாட்டு வேலைகளை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு. பலவிதமான எதிர்ப்புகளும் வந்து அவருக்கு தொடர்ந்து கிளம்பிக்கிட்டு இருக்கு. சமீபத்தில் கூட திமுகவினுடைய அமைப்பு செயலாளர் திரு RS Bharathi அவர்கள் யார் யாரோ கட்சி ஆரம்பிக்கிறாங்க, 2-3 அமாவாசையை தாண்டாது கட்சி அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறாங்க. மறைமுகமாக vijay தான் குறிப்பிடுறாருன்னு சொல்கிறாங்க. விஜயால எம்ஜிஆர் ஆக முடியாது, ஆமாம் அது உண்மைதான், ஆனால் விஜய்க்கு வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்னு சொல்லியிருக்கிறாரு டாக்டர் திருமாவளவன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்படியாக விஜயினுடைய நடவடிக்கைகள், செயல்பாடுகள் எல்லாம் அடுத்தடுத்து கவனிக்கப்படும், குறிவைக்கப்படும், விமர்சிக்கப்படும். அந்த விமர்சனங்களையும் குறிவைப்புகளையும் எப்படி எதிர்கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகரப்போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா பல அரசியல் விமர்சகர்கள் பேசும்போதெல்லாம் vijay வந்து இன்னொரு கமலஹாசனாக மாறிடுவாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அதெல்லாம் எப்படி தவிடுபடியாக்க போகிறாரு இவர்? ஏன்னா கமலஹாசன் கட்சி அவர்கள் மக்கள் நீதி மய்யத்தினுடைய கட்சியினுடைய கொள்கையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த போராட்டம் ஆர்ப்பாட்டம் இதெல்லாம் எதுவுமே பண்ணவே மாட்டாங்க. அவங்களே சொல்லியிருக்கிறாங்க நிறைய பேர், அதெல்லாம் பண்ணி என்ன பிரயோஜனம், அதெல்லாம் எதுக்குங்க பண்ணுறாங்க, நாங்கள் வந்து கோரிக்கை வச்சு அதை வந்து சரி பண்ணணும், மக்களுக்கு இடைஞ்சல் கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை போக்கில் அவங்கள்ட்ட நிறைய பேர் பேசியிருக்காங்க. நான் அவங்கள தவறானவர்கள்னு சொல்ல வரல, பெருசாக அவங்களுடைய போராட்டமும் ஆர்ப்பாட்டமும் தமிழ் நடந்தது கிடையாது. அதனாலேயே வந்து தனிப்பட்ட ஒரு ஊடகவியலாளர் என்னோட பார்வையில் மக்கள் மத்தியில் அந்நியப்பட்டு போயிட்டாங்க மக்கள் நீதி மய்ய கட்சிக்காரங்க. அவங்க துவக்கத்தில் நல்ல பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கியிருந்தாங்க. தொடர்ந்து மக்கள் பிரச்சனைகள் களத்தில் நின்று குரல் கொடுத்து நாளுதொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் மக்களோடு நின்றுருந்தாங்க அப்படின்னா ஒரு மாற்றாக கூட அவங்க வந்திருக்கலாம், ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கலாம், ஒரு லைம் லைட்டில் இருந்துட்டு இருந்திருக்கலாம். பட் அதுக்கான வாய்ப்புகள் வந்து இல்லாமல் போயிருக்குது. ஏன்னா மக்களோட நிற்கணும், மக்களோட பழகணும், மக்களுக்காக போராடணும். இன்னைக்கு வரைக்கும் சிபிஎம் உயிர் போடு இருக்குன்னா காரணம் என்ன? நேற்று கூட தூய்மை பணியாளர்களுடைய ஊதிய பிரச்சனைக்காக ஜி செல்வா சென்னை மாவட்ட செயலாளர் களத்தில் நின்று போராடி இருக்கிறாரு. இவ்வளவு ஆண்டு காலமாக சிபிஎம் இருக்குது, ஆனாலும் சிபிஎம் பற்றி பேசு பொருளாக இன்னும் இருந்துகிட்டு இருக்கிறாங்கன்னா காரணம் அவருடைய போராட்ட குணமும் மக்களோடு இருக்கக்கூடிய அந்த அற உணர்வும் தான். விசிகாவும் அப்படிதான். இன்றைக்கும் ஏன் அந்த விசிகாங்கிற கட்சி பற்றி நம்ம பேசுகிறோம்? இப்போ ஒவ்வொரு கட்சிக்குமே அந்த மாதிரியான மக்களோடு நிற்கக்கூடிய அந்த உணர்வு அப்படிங்கிறது இருக்கணும். அப்படியே vijay இருக்க போறாரா அப்படிங்கிறது இங்கே ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. vijay அவர்கள் ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம் அப்படின்னு அறிவிச்சா vijay வருவாரா, vijay வந்து நிற்பாரா, நம்ம தலைவர் வருவார் அவர் அப்படின்னு மக்களுக்கு அந்த தொண்டனுக்கு ஊக்கத்தையும் தைரியத்தையும் அளிக்கப் போகிறாரா இப்படின்னு பலவிதமான கேள்விகள் அவரை நோக்கி இருக்க போகிறது. எல்லாவற்றுக்கும் எப்படி பதிலளிக்கப் போகிறார் vijay, என்ன பேச போகிறார் vijay அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்தால் பார்க்கணும். vijay மாநாடு குறித்த உங்கள் எண்ணங்கள் எதிலும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு தலையங்கத்தில் சந்திக்கிறேன். நன்றி.